எப்பொழுது உங்களுக்கு களைப்பும் நம்பிக்கையின்மையும் மனதில் ஏற்படுகிறதோ அப்பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, களைப்பாக இருக்குது, நம்பிக்கையே இல்லை, ரொம்பவும் அவநம்பிக்கையாக இருக்குது, ரொம்ப சோர்வாக இருக்குது, அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உடனே உடற்பயிற்சி செய்யுங்க. ஒரு 10-15 நிமிஷம் உடற்பயிற்சி செய்யுங்க. அந்த மனசில் உள்ள களைப்பு, உடம்புல உள்ள களைப்பு, மனதில் உள்ள சோர்வு, உடம்பில் உள்ள சோர்வு எல்லாமே போயிடும். அதனால் வந்து களைப்புக்கு எப்படி களைப்பு ஏற்படுகிறது, அவநம்பிக்கை ஏற்படுகிறது அப்படிங்கும்போது மனசு சோர்வடைகிறது, உடல் அப்படிங்கும்போது நாம் வந்து நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. அது வந்து அதற்கு அப்போ அந்த நேரத்தில் ஒரு 10 நிமிஷம் உடற்பயிற்சி செய்யணும். 10 நிமிஷம் நீங்கள் தண்டால் அடுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, உட்கார்ந்து ஒரு 20 வாட்டி எழுந்துருங்க. இப்படி ஏதோ ஒரு உடற்பயிற்சியை ஒரு 10 நிமிஷம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு புத்துணர்வு தானாக திரும்பவும் வந்துவிடும். உடம்புல உள்ள களைப்பு நீங்கி, சோர்வு நீங்கி, மூளையில் உள்ள சோர்வு நீங்கி மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று விடுவீர்கள். நம்ம ஒரு லட்சியத்தை நோக்கி போகும்போது தினசரி இவ்வளோ வேலைகள் நம்ம செய்யணும், திட்டமிட்டு வச்சுருப்போம். அந்த வேலைகளை நம்ம முழுமையாக செஞ்சு முடிக்கணும், முடிச்சுட்டு தான் நம்ம தூங்கணும் அப்படிங்கிறதுல பிடிவாதமாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நமக்கு சில நேரம் நமக்கு நம்பிக்கை இழந்து போவோம். நம்முடைய தினசரி கடமைகளை நாம் வந்து முடிக்க முடியாத அளவுக்கு நமக்கு சோர்வு ஏற்படும், களைப்பு ஏற்படும், நம்பிக்கையின்மை ஏற்படும். அந்த நேரத்தில் மீண்டும் நாம் வந்து நமது கடமைகளை, தினசரி கடமைகளை நாம் முடிப்பதற்கு நாம் என்ன பண்ணணும்? உடற்பயிற்சி செய்யணும். எப்பெல்லாம் சோர்வு ஏற்படுகிறது, மனதில் அவநம்பிக்கை எப்பொழுதெல்லாம் மனதில் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் என்ன பண்ணணும்? ஒரு 10-15 நிமிஷம் உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி செய்தால் மீண்டும் நம்பிக்கை பிறந்துவிடும், மீண்டும் புத்துணர்வு பிறந்துவிடும். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, பெரும்பாலானவங்க மனசில் எப்பெல்லாம் சோர்வு ஏற்படுதோ, மனசில் எப்பெல்லாம் அவநம்பிக்கை ஏற்படுகிறதோ, நம்பிக்கையின்மை ஏற்படுகிறதோ அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா உடனே ஏதாவது போதை பழக்கங்கள், அதாவது அதுலேருந்து போதை பழக்கங்களுக்கு மாதிரி ஒரு சிகரெட் பிடிப்பாங்க, அல்லது மொபைல் ஃபோன் பார்ப்பாங்க. மொபைல் ஃபோன் பார்க்குறது ஒரு போதை. அதெல்லாம் அந்த போதைங்கிறது நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் பார்க்கணும். எல்லா வேலையும், அதாவது நம்ம தினசரி கடமைகள் இவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம திட்டமிட்டு வச்சுருக்கணும். இதை முடிச்சுட்டு தான் நம்ம வந்து மொபைல் ஃபோன்லாம் பார்க்கணும். அப்போ இடையில நம்முடைய தினசரி கடமைகளை முடிக்காமல் இருக்கும்போதே நமக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்படுகிறது, சோர்வு ஏற்படுகிறது, களைப்பு ஏற்படுகிறது அப்படின்னா உடனே ஓ அவ்வளோதான் போலுக்க, இனிமேல் நம்மளால் முடியாது போலுக்க அப்படிங்கிற அந்த அவநம்பிக்கையில் நம்முடைய கடமைகளை நம்மளால் இனிமேல் இன்றைக்கி செய்ய முடியாது, அவ்வளோதான் அப்படின்னு வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், திரும்ப ஏதாவது மொபைல் ஃபோன் அல்லது சிகரெட் பற்ற வைக்கிறது அல்லது மதுபானம் ஏதாவது ஒன்று, அந்த மாதிரி ஒரு வழியில் நம்ம திரும்பிடக்கூடாது, அந்த மாதிரி வழியில் போயிடக்கூடாது. அதனால் அந்த மாதிரி டைமில் தான் நம்ம என்ன பண்ணணும், உடற்பயிற்சி செய்யணும். ஒரு 10-15 நிமிஷம் உடற்பயிற்சி. எப்போல்லாம் நமக்கு சோர்வு ஏற்படுகிறதோ, நம்பிக்கையின்மை ஏற்படுகிறதோ, அப்போல்லாம் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை எப்போவாது ஏற்படுகிறதா, அப்போல்லாம் என்ன பண்ணணும், ஒரு 10-15 நிமிஷம் உடற்பயிற்சி. அது எந்த உடற்பயிற்சி வேணாலும் இருக்கலாம், பாதுகாப்பான உடற்பயிற்சி, அது எதுவாக இருந்தாலும் ஓகே. ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணலாம். எது பண்ணாலும் உடனே அந்த தன்னம்பிக்கை தானாக வந்துடும். அதனால் மனச்சோர்வு, நிறைய பேர் ஏன் சிகரெட் பிடிக்கிறாங்க, ஆனால் நம்பிக்கையின்மை ஏற்படும் போது, மனதில் சோர்வு ஏற்படும் பொழுது தான், களைப்பு ஏற்படும் பொழுது, ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும் பொழுது, அதற்கு இந்த போதை மருந்துகள் தீர்வை தராதா, போதை பழக்கங்கள், இந்த பொழுதுபோக்கு போதை அல்லது சிகரெட்டு, மதுபானம் இதெல்லாம் தீர்வை தந்து விடாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் ஒரு நொடி பொழுதில் அவர்கள் அந்த தவறை செய்வார்கள், அந்த போதை பழக்கங்களுக்கு. அப்போது அடிக்கடி மனசோர்வு வர ஆரம்பிக்கும், அடிக்கடி இந்த போதை பழக்கங்களுக்கு அடிமையாயிடுவாங்க. இந்த மொபைல் ஃபோனே பகலில் ஃபுல்லாக பார்த்துட்டே இருக்காங்க பாருங்கள். நிறைய பேர் வேலை செஞ்சிட்டே இருப்பாங்க, ஆனால் அடிக்கடி மொபைல் ஃபோன் பார்த்துட்ருப்பாங்க. அதுவே வந்து அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் அவநம்பிக்கையும் மனச்சோர்வும் களைப்பும் ஏற்படும், அப்போல்லாம் அவங்க மொபைல் ஃபோன் பார்க்குறாங்க. மொபைல் ஃபோன் பார்த்தா இன்னும் அந்த களைப்பு அதிகமாகும், மனசோர்வு அதிகமாகும், மூளை சோர்வு அதிகமாகும். திரும்ப அதுக்கு அதை பார்ப்பாங்க, திரும்ப அதை பார்ப்பாங்க, மூளை சோர்வு இன்னும் அதிகமாகும். அவநம்பிக்கை, தன் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இருக்காது. அந்தளவுக்கு ஒரு மோசமான பொழுதுபோக்கு போதை அது மொபைல் ஃபோன் அதெல்லாம். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக, அது ரொம்ப கட்டுப்பாடாக தினசரி கடமைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டதுக்கு அப்புறம்தான் மொபைல் ஃபோனில் நீங்கள் பொழுது போக்கணும். அதில் உறுதியாக இருக்கணும். இடையிலே பகல்லே நீங்கள் வேலை செஞ்சுட்டே இருப்பீங்க, உங்கள் அலுவலகத்துலேயோ தொழிற்சாலையிலையோ, இடையிலே நீங்கள் மொபைல் ஃபோன்லாம் பார்த்து பொழுதை போக்கிக்கிட்டே உங்கள் வேலை செஞ்சீங்கன்னா கடுமையான சோம்பேறித்தனம் ஏற்படும். கடுமையான சோம்பேறித்தனம், கடுமையான மூளைச்சோர்வு ஏற்படும். அதுவே உடம்புல நோயை வரவழைச்சிரும். அந்த அளவுக்கு மோசமான ஒரு போதை அது. சிகரெட் பிடிச்சா உடம்புக்கு எப்படி கேடோ அதே மாதிரி தான் இதுவும். எது இந்த சிகரெட், இந்த பொழுதுபோக்கு போதை, மொபைல் ஃபோன், டிவி பார்க்குறது, அந்த மாதிரி ஆன விஷயங்கள். அது மாதிரி நம்ம செய்கிற தொழிலுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தையும் நம்ம தொழில் செய்யும்போது பேசக்கூடாது. நம்ம ஒரு தொழில் செய்கிறோன்னா நாம் செய்கிற தொழிலுக்கு சம்மந்தம் இல்லாமல் சினிமா பற்றி பேசுகிறது, அரசியலை பற்றி பேசுகிறது, விளையாட்டை பற்றி பேசுகிறது, கிரிக்கெட்டை பற்றி பேசுகிறது, இந்த மாதிரி பேசினாலும் மூளையில் சோர்வடையும், மூளை வந்து சோர்வடையும். அதனால் ரொம்ப கட்டுப்பாடாக ஒரு தொழில் செய்யும்போது எதெல்லாம் செய்யக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். அதுதான் கட்டுப்பாடு. அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் பொழுதுபோக்குக்கும் ஒரு மரியாதை இருக்குது. எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அரசியலை பற்றி பேசுங்க. தினசரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு 6 மணிக்கு மேலே அரசியலை பற்றி பேசுங்க, சினிமா பற்றி பேசுங்க, கிரிக்கெட்டை பற்றி பேசுங்க, மொபைல் ஃபோன் பாருங்கள், டிவி பாருங்கள், சினிமா பாருங்கள். எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் பண்ணணும். எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணோன்னா அப்போ மூளை பயங்கர சோர்வடைஞ்சிடும், நம்பிக்கை இழந்து விடும். தொடர்ந்து லட்சியத்தில் முன்னேறுவதற்கான அந்த நம்பிக்கையை அது இழந்துவிடும். அதனால் இந்த விதிமுறையில் கடைபிடிக்கணும். இந்த விதிமுறையை 10 நாள், 20 நாள், 30 நாள்னு சொல்லிட்டு தொடர்ந்து 100 நாள் கடைபிடிக்கணும். நான் என்னுடைய வேலை செஞ்சு முடிக்காமல், தினசரி எனது கடமைகளை செஞ்சு முடிக்காமல் நான் என்றைக்குமே மொபைல் ஃபோன் எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு அப்படி நான் வந்து ஒரு பாலிசி நான் கடைபிடித்து கொண்டு வருகிறேன் அப்படிங்கிறத வந்து பின்பற்றணும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான விதிமுறை அது. அதனால் நீங்கள் என்ன தான் உடற்பயிற்சி பண்ணுங்கள், பயங்கரமாக உடற்பயிற்சி பண்ணுங்கள், நல்ல சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. நீங்கள் வேலை செய்யும்போது மொபைல் ஃபோனை பார்த்துட்டே நீங்கள் அந்த வேலையை செஞ்சீங்கன்னா நீங்கள் சோம்பேறி ஆயிடுவீங்க. என்ன தான் உடற்பயிற்சி செஞ்சாலும் நீங்கள் சோம்பேறி ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த மொபைல் ஃபோன் வந்து மூளையை சோர்வடை செய்துவிடும். மூளையில் ஒரு நம்பிக்கையின்மையை ஏற்படுத்திவிடும். நீங்கள் என்ன தான் உடற்பயிற்சி செஞ்சாலும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் செய்துவிடும். அதனால் உடற்பயிற்சி செய்வதோடு மட்டுமில்லாமல் நிறைய கடமைகளை, நிறைய கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கணும். பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு, எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் மொபைல் ஃபோன்லாம் பொழுதுபோக்குகிற வேலையை ஆரம்பிக்கணும். அது மாதிரி உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஒருத்தர் நம்பிக்கையோடு உழைப்பதற்கு தொடர்புடைய, ஒன்றோடொன்று தொடர்புடைய ஒரு சங்கிலி போல், ஒரு சங்கிலி தொடர் போல் உள்ள நல்ல விஷயங்கள். அதனால் அதில் ஒரு விஷயந்தான், எப்போவாவது உங்களுக்கு களைப்பு ஏற்பட்டது, நம்பிக்கை இழந்து போகிறீங்க அப்படிங்கும்போது வெறுத்து போய் நீங்கள் வந்து பின்வாங்கிடக்கூடாது. பின்வாங்கி உங்கள் கடமையை தொடர்ந்து செய்வதை நிறுத்திவிட்டு ஒரு தவறான வழியில் போயிடக்கூடாது. இந்த மொபைல் ஃபோனை பார்க்குறது, வேலை செய்யும்போது மொபைல் ஃபோன் பார்க்குறது, அதாவது ஒரு சிகரெட்டை குடிக்கிறது, தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறது, உங்கள் வேலைக்கு சம்மந்தமில்லாத விஷயத்த வேலை நேரங்களில் பேசக்கூடாது. நீங்கள் செய்கிற வேலைக்கு சம்மந்தமில்லாத விஷயத்த வேலை நேரங்களில் பேசவே கூடாது. வேலை முடிஞ்ச பிறகு அந்த மாதிரி கட்டுப்பாடுங்கிறது பயங்கரமான மன அழுத்தத்தை தரும். அந்த மன அழுத்தத்தை தாங்கி கொள்ள முடியாதவர்கள் தான் அந்த கட்டுப்பாடை கடைபிடிக்க முடியாமல் இந்த மாதிரி எஸ்கேப்பாக பார்ப்பாங்க. இதெல்லாம் எஸ்கேப். நீங்கள் வேலை நேரத்தில் வேலைக்கு சம்மந்தமில்லாத விஷயத்த பேசுகிறீங்கன்னா அது வந்து ஒரு எஸ்கேபிசம் தான். அந்த அளவுக்கு ஒரு தப்பித்து கொள்ளுகிறது. வேலையினால் ஏற்படுகிற, வேலை செய்யும் பொழுது ஏற்படுகிற அந்த அழுத்தத்திலிருந்து தப்பித்து கொள்வதற்காக அவர்கள் அப்படி செய்கிறார்கள். அதனால் ஆனால் அதெல்லாம் அதாவது எல்லாமே பொழுதுபோக்காக எல்லாம் பேசணும் தான். எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கு அப்புறமா பேசணும். இது ஒரு முக்கியமானது. அப்புறம் வேலை செய்ய நம்ம வந்து நமது தினசரி கடமைகள் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு சோர்வு அடைஞ்சதுன்னா, நம்பிக்கை இழந்து போனால், களைப்பு ஏற்பட்டால் உடனே உடற்பயிற்சி செய்ய கற்றுக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் உடற்பயிற்சி செய்ய கற்றுக்கோங்க. எப்பெல்லாம் மேலும் மேலும் உற்சாகத்தை அதிகப்படுத்தணுமா, நீங்கள் செய்கிற வேலையில் மேலும் மேலும் உற்சாகத்தை அதிகப்படுத்தணுமா, இப்போ களைப்பு போகிறதுக்கு ஏதாவது சோர்வாக இருக்குது, களைப்பாக இருக்குது, நம்பிக்கையை இழந்து போகிறீங்க, அப்போ உங்களுக்கு நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறீங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் உடற்பயிற்சி செஞ்சால் உங்களுக்கு ஒரு உற்சாகம் வந்துடும், புத்துணர்வு வந்துடும், ஒரு ஊக்கம் வந்துவிடும், ஒரு மகிழ்ச்சி வந்துவிடும். சரி, நீங்கள் ஊக்கத்தோடு தான் இருக்கீங்க. மேலும் இன்னும் அதிகமான ஊக்கம் தேவை என்றாலும் அப்போவும் நீங்கள் உடற்பயிற்சி பண்ணுங்கள். இடையிடையே நீங்கள் வேலை செஞ்சுட்டே இருக்கீங்க, இடையிடையே உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டே வேலை பாருங்கள். 1 மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு 10-15 நிமிஷம் உடற்பயிற்சி செய்யுங்க. என்ன வேணாலும் இருக்கலாம், தண்டால் இருக்கலாம், உட்கார்ந்து எழுந்திருக்கலாம், ஒரு 20 வாட்டி 30 வாட்டி, அப்படி ஏதோ ஒரு உடற்பயிற்சி ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வேலையில் நீங்கள் ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க. நமக்கு அந்த பின்வாங்குகிற தள்ளி போடுகிற மனநிலை வராது. தள்ளி போடுகிற மனநிலை வரவே கூடாது. நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த நாள் பார்த்துக்கலாம், இன்றைக்கி என்னால் முடியாது, இந்த மாதிரி அவநம்பிக்கை வரக்கூடாது. எதிர்மறையான சிந்தனை, நம்மை வீழ்த்துகிற சிந்தனை, நமக்கு எதிரான சிந்தனை, இதெல்லாம் இது வரவே கூடாது. தைரியமாக இருக்கணும். நம்ம என்றைக்குமே தைரியமாக இருக்கணும். உழைப்பதற்கு தைரியமாக தயாராக இருக்க வேண்டும். உழைப்பதற்கு தயாராக இருக்கணும். களைப்பு என்பதே நமக்கு வரவே கூடாது. சோர்வு என்பதே வரவே கூடாது. முன்னோக்கிய பார்வை இருக்கணும், முன்னோக்கிய சிந்தனை, முன்னோக்கிய செயல்பாடு இருக்கணும். எப்பவுமே பின்வாங்கிடக்கூடாது. அதற்கு நாம் செய்ய வேண்டியது அடிக்கடி உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஒரு 20 நிமிஷம், ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு 10-15 நிமிஷம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் உடற்பயிற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு தண்டால், ஏதோ ஒரு மறைவான இடத்துல போயிட்டு ஒரு தண்டால், ஒரு 10 வாட்டி தண்டால் எடுக்கலாம், ஒரு 20 வாட்டி உட்கார்ந்து எழுந்திருக்கலாம். அப்படி ஏதோ ஒரு உடற்பயிற்சி, 2-3 உடற்பயிற்சி ஒரு அந்த மாதிரி செஞ்சோன்னாக்க நமக்கு வந்து ஒரு எதையும் தள்ளி போட மாட்டோம், முன்னோக்கிய சிந்தனை வரும், தயக்கம் பின்வாங்குதல் எதுவுமே ஏற்படாது. உழைத்து கொண்டே இருப்போம். நம்பிக்கை மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கும். மூளையில் சோர்வு, களைப்பு எதுவுமே ஏற்படாது. அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு லட்சியத்தோடு வாழும்போது நமக்கு நிறைய கட்டுப்பாடுகள் தேவை, நிறைய நெறிமுறைகள் தேவைப்படுகிறது. ஆனால் எந்த லட்சியமும் இல்லாத போது, இல்லாமல் ஏனோதானோன்னு வாழும்போது நமக்கு எதுவுமே தேவையில்லை, எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்ம ஏனோதானோன்னு வெறும் பிழைப்புவாதியாக லட்சியவாதியாக வாழாமல் அலட்சியவாதிகளாக வாழும்போது லட்சியவாதியாக வாழ்வதற்கு தேவையான நல்ல பழக்க வழக்கங்கள் எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. லட்சியத்தோடு வாழும்போது தான் லட்சியவாதியாக வாழ்வதற்கு தேவையான நல்ல பழக்கங்கள் வழக்கங்கள் எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியும். கண் பார்வை கெட்டு போயிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் அலட்சியவாதியாக வாழ்ந்தால் உங்களுடைய கண்ணே தெரியாது, உங்களுக்கு கண் பார்வையே கெட்டு போயிடும். நீங்கள் லட்சியவாதியாக வாழும்போது தான் லட்சியவாதியாக வாழ்வதற்கு தேவையான நல்ல பழக்க வழக்கங்கள் அனைத்தும் உங்கள் கண்களுக்கு தெரியும். அது மாதிரி உடற்பயிற்சி செய்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னா, பேச்சு நல்லா உச்சரிப்பீங்க. நீங்கள் பேசுகிற அந்த வார்த்தை உச்சரிப்பு, வார்த்தையை தெளிவாக உச்சரிக்கணுமா, அதுக்கு உடற்பயிற்சி செய்யணும், யோகாசனங்கள் செய்யணும், தண்டால் எடுக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு உடற்பயிற்சி, ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணாக்கா நல்லா ஓடணும், ஓடினதோடு நிறுத்திடக்கூடாது. ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணணும். இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் நல்லா பேச்சு வார்த்தைகளை நல்லா உச்சரிப்பீங்க.
நிறைய பேருக்கு வார்த்தைகளை உச்சரிக்க மாட்டாங்க. உடனே என்னாச்சு, வயசாகிட்டுனா இப்படி தான் போலுக்க, வார்த்தைகளை சரியாக உச்சரிக்கவே முடியாது போலுக்க அப்படின்னு. அப்போது ஒரு மூளை சுறுசுறுப்பாக அடைகிறது, வாய் எல்லாமே வந்து இந்த உடல் உழைப்பு, உடற்பயிற்சியின் மூலமாக வார்த்தைகளை தெளிவாக உச்சரிக்கிறோம். வார்த்தைகளை பேசுவதில் ஆர்வம் ஏற்படும். உடற்பயிற்சி செஞ்சால் தான் பேசுகிறதுக்கே எளிதாக இருக்கும். அந்த அளவுக்கு உடற்பயிற்சி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்வு. வெறும் அதனால் உடற்பயிற்சி என்பது வாழ்க்கையோடு இணைத்து கொள்ள வேண்டும். நல்லா உடற்பயிற்சி பண்ணாக்கா நல்லா பேசுகிற திறன், வார்த்தைகளை உச்சரிக்கின்ற திறன் அதிகமாக இருக்கும். எளிதாக பேசுவோம், பேசுகிறதுக்கு எளிதாக இருக்கும். நீங்கள் உடற்பயிற்சியே பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பேசுகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், வார்த்தைகளை உச்சரிக்க கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அதனால் உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். இப்போ சின்ன பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பேசுவாங்க. அதே ஒரு 40 வயசுக்கு மேலே பார்த்திங்கன்னா அவங்களாம் உடல் உழைப்பு குறைஞ்சிரும். சின்ன பசங்க நல்லா ஓடுவாங்க, ஆடுவாங்க, விளையாடுவாங்க, அதனால் நல்லா பேசுவாங்க. அந்த உடல் உழைப்பு அவங்களுக்கு இயல்பாக சின்ன வயசில் கிடைக்கிறதுனால நல்லா வார்த்தைகளை உச்சரிப்பது எல்லாமே நல்லாயிருக்கும். அதே இது ஒரு 40-50 வயசுக்கு மேலே போனால் நிறைய பேருக்கு உடல் உழைப்பு குறைஞ்சிரும். உடற்பயிற்சி செய்யாதவங்க அவங்க வார்த்தை உச்சரிப்பெல்லாம் கஷ்டப்பட்டு பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க நினச்சிப்பாங்க, நமக்கு வயசாகுது, வயசானால் இப்படி தான் போலுக்கு அப்படின்னு. அப்படி கிடையாது. நல்லா உடற்பயிற்சி இருந்தால், உடற்பயிற்சி இல்லைன்னா ஒரு சின்ன பசங்களுக்கு கூட உடற்பயிற்சியே கிடையாது, எப்போ பார்த்தாலும் வீட்டிலே தான் இருக்காங்க, அப்படி இருக்காங்கன்னா அவங்களுக்கும் வந்து உடற்பயிற்சியே செய்கிறதில்ல, ஓடி ஆடி விளையாடுவதில்லை. அப்படி ஒரு சின்ன வயசு பசங்க அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் பேசுகிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு, உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். குறிப்பாக பெண்களுக்கு வந்து பெண்கள் வந்து வார்த்தைகளை சரியாக உச்சரிப்பதற்கு பெண்களை பார்த்திங்கன்னா பெண்களுக்கு பெரும்பாலும் அந்த புடவையை வேற கட்டி விட்டுறாங்க. அவங்க வந்து ஒரு ஓட முடியாது, அவங்களாம் ஓட முடியாது, ஒரு உடற்பயிற்சியெல்லாம் செய்ய முடியாது. இந்த மாதிரி ஒரு பெண்கள் உடற்பயிற்சி செய்யணும்னா ஒரு ட்ரௌசர் போடணும், ஒரு பேண்ட்டு போடணும், ஷார்ட்ஸ் போடணும், அப்போ தான் வந்து உடற்பயிற்சியெல்லாம் செய்ய முடியும். அப்புறம் அந்த ஆடை சுதந்திரமே பெண்களுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்களால அவங்களுடைய உடல் வந்து ஒரு சுதந்திரமாக அசையாது, அசைய முடியாது, ஓட முடியாது, வேகமாக ஓட முடியாது, வேகமாக நடக்க முடியாது, இந்த புடவையை கட்டிக்கிட்டு நைட்டியை போட்டுக்கிட்டு. அப்போ பெண்கள் அப்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு அந்த உடல் உழைப்பு என்பது கிடைக்காது. பெரும்பாலான பெண்களுக்கு உடல் உழைப்பு வீட்டில் வேலை பார்ப்பாங்க, எல்லாம் எளிதான வேலை. அந்த வேலை வந்து ஒருத்தருக்கு தேவையான உடல் உழைப்பை கொடுத்துறது, உடற்பயிற்சியை கொடுத்து விடாது. சமைக்கிறது முன்னாடியாவது ஆட்டு உரலில் போட்டு மாவு அரைச்சாங்க, இப்போ வந்து கிரைண்டர் தானே, சுவிட்சு போட்டால் மிக்சி அரைக்குது, கிரைண்டர் அரைக்குது. இன்றைக்கி வந்து கஷ்டமே இல்லாமல் உடலுக்கு உழைப்பே இல்லாமல் வேலை பார்க்க சமைக்கிறாங்க. அதனால் வீட்டில் சமைக்கிறதுனால துணி துவைக்கிறதும் இன்றைக்கி ரொம்ப அன்னைக்கு மாதிரி மாங்கு மாங்குன்னு அடிச்செல்லாம் இன்றைக்கி யாருமே துவைக்கிறது கிடையாது. இன்றைக்கி அடித்து துவைக்கிற வழக்கமே வந்து மறைஞ்சு போச்சு. அது வந்து துணி கிழிஞ்சு போயிடும், அது ஒரு ஓகே. அந்த அளவுக்கு துணி துவைக்கிறதன் மூலமாகவும் இன்றைக்கி உடற்பயிற்சி யாருக்கும் கிடைக்கிறதில்ல.
அப்படி இருக்கும்போது அப்போ உடற்பயிற்சி கிடைக்கணும்னா இன்றைக்கி வாய்ப்பில்லாத அந்த சூழலில் பெரும்பாலும் பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதனால் பெண்கள் நல்லா பேசணும் அப்படின்னா, பெண்களோ ஆண்களோ இருவருமே யாராக இருந்தாலும், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நல்லா பேசணும், வார்த்தைகளை சரியாக உச்சரிக்கணும்னா கண்டிப்பாக உடற்பயிற்சி பண்ணணும். அப்போ தான் வார்த்தைகளை சரியாக உச்சரிக்க முடியும். அந்த அளவுக்கு உடற்பயிற்சி என்பது நீங்கள் என்ன தான் ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை சாப்பிட்டாலும் சரி, ஊட்டச்சத்து உள்ள மருந்துகளை சாப்பிட்டாலும் சரி, உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா உடற்பயிற்சி பண்ணால் தான் அந்த வார்த்தைகளை உச்சரிக்க முடியும். இல்லைன்னா அந்த வார்த்தை உச்சரிப்பு சரியாக வராது. நல்லா பேசணும் அப்படின்னா உடல் உழைப்பு தேவை, உடற்பயிற்சி தேவை.